P.K.N செய்திகள் வாசிப்பது புதியவன். தாய்லாந்து நாட்டில் நடைபெற்ற குத்துச்சண்டை போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற திருவொற்றியூர் ஏ.கோபிக்கு பாராட்டு விழா. தாய்லாந்து நாட்டின் பட்டாயா நகரில் நடைபெற்ற மொய்தாய் குத்துச்சண்டை கிக் பாக்ஸிங் போட்டியில் உலக அளவில் 42 நாடுகள் பங்கேற்றனர். இதில் இந்தியா சார்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த திருவொற்றியூர் தியாகி சத்தியமூர்த்தி நகர் இ. அர்ஜுனன் ஏ. தீபா தம்பதியரின் மகன் ஏ. கோபி கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் பெற்றார். தங்கப்பதக்கம் வென்ற ஏ. கோபிக்கு பாராட்டு விழா 28/4/2024 காலை திருவொற்றியூர் சண்முகபுரத்தில் அமைந்துள்ள PV வெற்றி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. தியாகி சத்தியமூர்த்தி நகர் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தியாகி சத்தியமூர்த்தி நகர் முன்னாள் தலைவர் சி. ராஜி தலைமையில் எம். சுந்தரமூர்த்தி வரவேற்க சிறப்பு விருந்தினர்களாக மனிதநேயர் ஜி. வரதராஜன், நீதியரசர் we. R. Velraj அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக மாமன்ற உறுப்பினர் ஆர். ஜெயராமன், H8 காவல் நிலைய ஆய்வாளர் எஸ். சுதாகர், எண்ணூர் காவல் உதவி ஆய்வாளர் சிவா, லயன்ஸ் கிளப் என். துரைராஜ், கிராம ஒருங்கிணைப்பு சங்க தலைவர் V. K. Ezhumalai, Rakesh paint M. Mathiyazhagan மற்றும் தலைமை பயிற்சியாளர் IMO president கோல் லோகேஷ், ஆர். நவீன்குமார், ஆர். உமா மகேஸ்வரி ஆகியோருடன் டாக்டர் ஜெயலலிதா நகர் மற்றும் சுப்பிரமணியம் நகர் தலைவர் இ. வேலாயுதம் ex-MC, Gandhiji Nagar Kannappan, London doctor Ilango, Tyagi Sathyamoorthy Nagar C. Muniyandi, J. Thiagarajan, Shanmugapuram விஸ்தரிப்பு M. R. Rajendran, Ponniyamman நகர் முன்னாள் தலைவர் S. K. Umapathi ex-MC, R. Manikumar ex-MC, Saraswathi Nagar R. Dineshkumar Loganathan, RCC builders K. Sadasivam, Thirumalai hardwares N. Kumar, ITC P. Ramesh, R. Ashokkumar, T. Sivakumar, MRF R. Velu, Jothinagar Balamurugan, engineer Nagesh, mechanic Saravanan, H. Akbar Basha, PPR Prakash, வழக்கறிஞர் பாலாஜி கதிர், VLA Amarnath, Sathyamoorthy Nagar MG Ramesh Babu, K. Anilkumar, MRF Manivannan, TKS Nagar Rajasundara Pandian, 7வது வட்ட திமுக செயலாளர் தா. கார்த்திகேயன், 4வது வட்ட அதிமுக செயலாளர் எஸ். கோபாலகிருஷ்ணன், 6வது வட்ட அஇஅதிமுக அவைத்தலைவர் S. Ramalingam, M. Raja, doctor Kalaignar Nagar நிர்வாகிகள் வரதன், சார்லஸ் நகர் தலைவர் GN Arun, Balakrishna நகர் நிர்வாகிகள் மற்றும் VG Ravi, Raja Shanmuga Nagar நிர்வாகிகள் என். டெல்லி நாயக்கர், நேரு நகர் நிர்வாகிகள் பி. மாரியம்மன், பொன்னியம்மன் நகர் தலைவர் வி. ராஜா, செயலாளர் ஜி. ரவிச்சந்திரன், மதுரா நகர் தலைவர் தணிகைவேல், ஜோதி நகர் தலைவர் இ.பி. உதயகுமார், ஜோதி நகர் அறங்காவலர் குழு தலைவர் தினேஷ், ராஜா சண்முக நகர் ஜே இளங்கோவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஏ கோபிக்கு சால்வை அணிவித்து பாராட்டுகள் தெரிவித்தனர். இறுதியாக வருகை தந்த அனைவருக்கும் ஏ கோபி நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சி C Raji, M Arunachalam, M Sundaramoorthy, P Arumugam, KRK Suresh, E Nagaraj, P Saravanan, J Elangovan, H Akbar Basha ஆகியோர் ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்து விழாவை சிறப்பாக நடத்தினர்.